Hi sweet listeners, Ungal Iniyavan. என் தந்தை அன்பில் சிறந்தவர், பண்பில் மிக உயர்ந்தவர் என்றும் அவரை பலர் போற்றுவதை தான் பார்த்திருக்கிறேன். இன்று வரை ஒருவரும் அவரை தூற்றியதை நான் பார்த்ததில்லையே. என் தந்தையே, நீ மிகவும் அழகிய முறையில் வாழ்ந்திருக்கிறாய். நீ மண்ணில் சிறிது காலமே வாழ்ந்தாலும் இங்கு எல்லோர் மனதிலும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாய். நீ வாழும் பொழுது எப்படி வாழ்ந்தாயோ உதாரணத்துக்கே உதாரணமாக நீயே மாறியிருக்கிறாய். உன் தாயை நீ பார்த்து கொண்ட விதம் அவள் இன்றைக்கும் மறக்காமல் உன் நினைவில் இருக்கிறாள். உனக்கு யாராவது உண்ண நல்ல உணவு கொடுத்தால் அதை கூட நீ உனக்காக உண்ணாமல் வீட்டுக்கு வந்து உன் தங்கைகளுக்கு பங்களிப்பாய். நீ உழைக்கும் சமயத்திலும் சரி, நீ உழைக்காத சமயத்திலும் சரி, இங்கு நீ அனைவரையும் சரி சமமாக தான் பார்த்து வந்தாய். வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நான் உங்களை பார்த்து கற்றுக்கொண்டேன். ஏமாற்றமும் துரோகமும் இங்கு எனக்கு சொந்தமே அள்ளி கொடுத்த பிறகும் தந்தையே, நீ இங்கு வாழ்ந்த விதத்தை நான் நினைத்து கொண்டேன். எனக்கு அது மிக ஆறுதலாக இருந்தது. எதனால் தெரியவில்லை, என்னால் முழுவதும் உங்களைப் போல் மாற முடியவில்லை. உங்கள் விழுதாக உங்கள் ஏகே.